எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, உங்க வாழ்க்கையில ஒரு நிறைவு உங்களை தேடி வரப்போகுது. இனி நீங்க குறைவை காணாதபடி கர்த்தர் நிறைவாய் கர்த்தர் நடத்த போறார். திருமணம் வச்சுன்னு இருக்கலாம், கொஞ்சம் பணத்தை வச்சு நான் எப்படி இந்த திருமணத்தை செய்து முடிப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. நிறைவானது வரும்போது குறைவு ஒழிந்து போகும். உங்க குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள கர்த்தர் நிறைவாக்க போறாரு. திருமணத்தை கர்த்தர் நிறைவாய் நடத்த போறாரு. கானா ஒரு கல்யாணத்துல திராட்சரசம் குறைவுபடும் போது கூட அந்த ஜாடி நிறைய நிரப்புங்க தண்ணீரை சொல்லும்போது வேலைக்காரர்கள் கீழ்ப்பட்டு தண்ணீரை ஊத்துனாங்க, நிறைய ஊத்துனாங்க. அதை கர்த்தர் திராட்சரசமாய் மாற்றி அந்த கானா ஒரு கல்யாணத்துல இந்த குறைவையே நிறைவா மாத்தினார். சாரிபாத் வீட்டுல இருந்த கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெயை நிறைவானவர் உள்ள வரும்போது அவங்களுடைய குறைவு மாறி அவங்க பஞ்சகாலம் தீரும் மட்டும் அவர்களை கர்த்தர் நிறைவாய் நடத்தினது போல, எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, உங்க வாழ்க்கையில எது குறைவோடு இருக்கிறீங்க? வீட்டுல அரிசி டப்பா காலியா இருக்குதா? ஒருவேளை நீங்க ஒரு விதவையா இருக்கலாம், உங்க வீட்டுல யாருமே இல்லாம இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், நிறைவு உங்களை தேடி வரப்போகுது. உங்க குறைவெல்லாம் இந்த நாளோடு ஒழிந்து போக போகுது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.